விஜய் ஸ்ரீதர், காஞ்சிபுரம். அதாவது மத்திய அரசு எந்த திட்டமும் செய்யலை அப்படின்னு சொல்லி மாநில அரசுகள் வந்து குற்றம் சாட்டுகிறது. மக்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்து ஐநூறுரூபா கொடுத்து கடைசி நேரத்தில் அந்த மாதிரி சின்ன திட்டங்களையும் பயன்படுத்தி மக்கள்கிட்ட இருந்து வாக்குகளை சேகரிக்கப்படுகிறது. ஆனால் ஒரு தரமான திட்டங்கள் ஏதாச்சும் மாநில அரசு பண்ணுதா பார்த்தீங்கன்னா கிடையாது. ஆனால் கடந்த பட்ஜெட்டில் மத்திய அரசு மக்களோட தொலைநோக்கு பார்வை கூட செய்யக்கூடிய பல திட்டங்களில் இப்போ ஒரு திட்டம் அருமையாக செஞ்சுருக்காங்க. அந்த திட்டத்தை எப்படி சொல்லணும்னா சாம்பார் ஆப்பு அந்த மாதிரி சொல்லலாம். ஏன்னா நில அபகரிப்புன்றது தமிழகம் முழுக்க, இந்தியா முழுக்கன்னு சொல்லலாம், பல இடங்களில் நடக்குது. இதனால தான் பெரிய பெரிய தாதாக்கள் உருவாகிறாங்க, பல கொலைகள் நடக்குது. சமீபமாக நடந்த பகுஜன் சமாஜ்வாதி கட்சியின் மாநில தலைவர் பின்னாடி கூட இந்த மாதிரி நில அபகரிப்பு வழக்குகள் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரி நில அபரி அபகரிப்புறதுனால என்ன ஆகுதுன்னா ஈஸியாக அவங்களுக்கு வந்து மிரட்டி பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் உருவாகுது. சாமானிய மக்கள் இவங்களை எதிர்த்து போராட முடியல. இது அதில் வந்து அரசியல்வாதிகளும் பின்புலமாக இருந்து செயல்படுறாங்க. இந்த பல அரசியல்வாதி வந்து அதிகமாக சம்பாதிக்கிறதே பார்த்தீங்கன்னா இந்த லேண்ட் கிராபிங்கில் தான். தமிழ்நாட்டில் நல்லா பார்த்தீங்கன்னா முதல் திமுக ஆட்சியை எதிர்த்து சுமார் சிசிபி ஒரு விங் ஆரம்பித்து அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் சுமார் மூவாயிரம் வழக்குகள் மேலே பதிவு பண்ணார் பல இடங்களில். அதில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அரசியல்வாதி கூறு போட்டு திமுக ஆட்சியில் வந்து பல இடங்கள்ல வந்து நில அபகரிப்பு பண்ணாங்க. அதை பற்றின வழக்குகள்லாம் நடந்து பல பொதுமக்கள், சாமானிய மக்கள் ஏகப்பட்ட பேர் நம்ம அரசியல்வாதிகளால பாதிக்கப்பட்டாங்க. இப்போ அதன்படி தான் நம்ம இப்போ ஒரு விஷயத்தை சொல்கிறோம் என்னன்னா, பூ ஆதார் கார்டு அப்படின்ற ஒரு திட்டத்தை மத்திய அரசு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ சாம்பார் ஆப்பு அப்படின்ற மாதிரி இனிமேல்ட்டு இந்த டபுள் டாக்குமெண்ட்டு, இந்த டூப்ளிகேட் டாக்குமெண்ட் போடுறது, அதே மாதிரி மிரட்டி ஒரு இடத்த இன்னொரு பேரில் ரெஜிஸ்டர் பண்ணுறதுலாம் சாத்தியக்கூறுலாம் மிகவும் மிகவும் குறைவாகிவிடும். என்னென்னா இந்த பூ ஆதார் கார்டு இது என்னென்னா கடந்த பட்ஜெட்டில் இப்போ நம்ம போட்டிருக்கிறது ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒரு ஆதார் கார்டு இருக்குது இப்போ இந்தியாவில். அதே மாதிரி ஒவ்வொரு நிலத்துக்கும் ஒரு ஆதார் நம்பரோடு கொடுக்கக்கூடிய கார்டு தான் பூ ஆதார் கார்டு அப்படி என்னப்படக்கூடிய ஒரு யூனிக் ஐடி உள்ள ஒரு கார்டு. இந்த கார்டை நீங்கள் பயன்படுத்தும் பொழுது உங்களோட நிலம் யாருமே ம நம்ம நிலம் மற்றவங்களோட நிலமாக வந்து அதை வந்து கிளைம் பண்ண முடியாது. இது எப்படி இது பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த இதை வந்து ஒரு GIS அப்படின்னு ஒரு சிஸ்டம் இருக்குது. அதாவது ஜியோகிராஃபிக் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம். அப்படி ஒரு சிஸ்டம் வந்து அந்த டெக்னாலஜியாக வந்து என்ன பண்ணுவாங்க, இந்த லேண்டோட ரெக்கார்டை இந்த நகர்ப்புறங்களாக இருந்தாலும் சரி கிராமப்புறங்களாக இருந்தாலும் சரி அந்த லேண்டோட டீட்டெயில்ஸை அதை எடுத்து ஜியோடெக் மூலயமா அதை வந்து அப்டேட் பண்ணிடுவாங்க. அதில் எல்லா அந்த நில உரிமையாளர் சம்பந்தப்பட்ட அனைத்து தகவல்களும் அதில் வந்துடும். இதை நீங்கள் ஓப்பனாக எல்லா இடத்துலையுமே இருந்து பார்க்கலாம். சாமான்யமாக எந்த மூலையிலேருந்து நீங்கள் அமெரிக்காலேருந்து இடம் வாங்குறீங்க, லண்டன்லேருந்து இடம் வாங்குறீங்கன்னா இதனோட தகவலை நீங்கள் பாதுகாப்பாக அங்கேருந்து பார்க்கலாம். இங்கே நீங்கள் இடத்த வாங்கி போட்டுட்டு நீங்கள் அமெரிக்கா லண்டன் போய் உட்காந்துட்டாலும் இங்கேருந்து உங்களோட நிலத்தை நீங்கள் அழகாக வந்து கண்காணிக்கலாம். இதை வந்து யாருமே வந்து இதை வந்து ஆக்குபை பண்ணுறது ரொம்ப கஷ்டம், முடியாத ஒரு விஷயமா இருக்குது. இந்த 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 டெக்னாலஜி மூலயமா அந்த முதல்ல அந்த நிலத்தை வந்து சர்வே எடுப்பாங்க இந்த GIS technology மூலயமா. அதுக்கப்புறம் சர்வேயர் வந்து அந்த நிலத்தை வந்து அளப்பார். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, லேண்ட் ரெக்கார்ட் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் அப்படின்ற ஒரு சிஸ்டம் மூலயமா இதனோட தகவல்கள்லாம் அதில் வந்து அப்டேட் பண்ணுவாங்க. அப்புறம் என்ன பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்காக அது வந்து ஒரு பூ ஆதார் கார்டு ஒரு நம்பர் நம்பர் வந்து ஜென்ரேட் பண்ணும். இப்படி ஒரு நம்பர் ஜென்ரேட் ஆனதுக்கப்புறம் you are free, you are so happy. நீங்கள் வந்து நம்ம நிலத்தை யாராவது அபகரிப்பாங்க அப்படின்றதுலலாம் இருக்க வேணாம். நிறைய பேர் என்னென்னா வெளிநாட்டில் வாழ்கிறவங்க, வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகிறவங்க, அங்கே போக்குவரத்தில் இருக்கவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, தன்னோட இடத்த வந்து விற்றுட்டு வெளிநாடு போகிறாங்க சொற்ப விலைக்கு. ஏன்னா வெளிநாட்டில் ஆஃபரும் வந்துடுது, இங்கே வந்து நிலத்தை பாதுகாக்க முடியாதுன்ற ஒரு கண்டிஷன் பல பேருக்கு இருக்குது. இந்த இந்த திராவிட கட்சிகள் பார்த்தீங்கன்னா கடந்த காலத்தில் ஏகப்பட்ட லேண்ட் கிராபிங் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா பல கே வழக்குகள் வந்து கோர்ட்டுகளில் இருக்குது. இந்த மாதிரி அபகரிப்புனால பாதிக்கப்பட்டது இந்த சாமானிய மக்கள். அந்த சாமானிய மக்களோட நலனை கருதி இந்த மாதிரி இந்த டிஜிட்டல் டெக்னாலஜி மூலயமா உங்களோட நிலம் வந்து மத்திய அரசால் பாதுகாக்கப்படும். இப்போ சொல்லுங்க, உங்களுக்கு ஆயிரம் ரூபாய்க்கு ஏதாச்சும் ஸ்கீம் கொடுத்து, இல்லை கடைசியில் உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்து பொங்கலுக்கு தீபாவளிக்குன்னு சொல்லிட்டு ஓட்டு வாங்குறவங்களுக்கு ஓட்டு போடுவீங்களா? இல்லை நீங்கள் எங்களுக்கு தொலைநோக்கு பார்வை, எங்களோட பல லட்சம் சொத்துக்கள் வந்து இழக்கிறோம், எங்கள் பல லட்சம் சொத்துக்கள் வந்து அபரி அபகரிக்கப்படுது, உரிமைகள் அபகரிக்கப்படுது, எங்களை நாங்கள் வந்து மிரட்டப்படுகிறோம், எங்களை வந்து பெரும் மன உளைச்சலுக்கு உளைச்சலுக்கு ஆளாக்குகிறார்கள், இதிலிருந்து விடுபட தான் நாங்கள் நினைக்கிறோம்னு சொல்லிட்டு மத்திய அரசு மாதிரி ஒரு நரேந்திர மோடி அரசு அவர்களை தேர்ந்தெடுப்பீர்களா? நல்லா தெளிவாக முடிவு பண்ணுங்க. வரக்கூடிய காலகட்டங்களில் மக்கள் நீங்கள் தெளிவாக இருந்தால் தான் உங்களோட உடைமைகளுக்கும் உங்களுக்கும் பாதுகாப்பு இருக்கும். நீங்கள் பார்க்குறீங்க, இங்கே உடைமைகளுக்கும் பாதுகாப்பு இல்லை, ம மனுஷனுக்கும் பாதுகாப்பு இல்லை. எத்தனை பெரிய தலைவராக இருந்தால் ஒரு மாநில தலைவரையே வெட்டி சாய்ச்ச அவலம் நம்முடைய த தமிழகத்தில் தான் நடந்தது. அதுக்கு பெரிய அரசியல்வாதி முக்கியஸ்தர்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, கொலைகள் பாட்டு நடக்கிறது நடக்கும், நீங்கள் அதை பிடிக்கலன்னா தான் அது வந்து தப்பு, நாங்கள் அதை பிடிச்சிட்டு தான் இருக்கோம், கொலை நடக்கிறத தடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு சர்வ சாதாரணமாக சொல்லி கடந்து போகிறாங்க. அதனால் மக்கள் நீங்கள் நீங்கள் தான் வந்து நம்ம பாதுகாப்பு, உங்களோட பாதுகாப்பை உறுதி செய்யணும். சரியான அரசை, தரமான அரசை தேர்ந்தெடுக்க பழகிக்குங்க. இன்னும் மூன்றாண்டு காலத்தில் இந்த திட்டம் முழுமையாக இம்ப்ளிமெண்ட் பண்ணப்படும். அதுக்கப்புறம் இதுக்கான அந்த மாநில அரசுக்கும் பார்த்தீங்கன்னா நிதி உதவியெல்லாம் கொடுக்குறாங்க. இந்த இது வந்து ஒரு அற்புதமான திட்டம். இதை வந்து யாருக்கு தெரியும், புரியும்? யாருக்கு தெரியும்னா, நிஜமாலேயே நிலத்தை விட்டுட்டு பாதிக்கப்பட்டிருக்கான் பார், அவனுக்கு இதை பற்றி தெளிவாக தெரியும், இதனோட உண்மை தெரியும். இதை தயவு செய்து அனைவருக்குமே பகிருங்க. இந்த தகவலை மூல முடுக்கெல்லாம் கொண்டு போய் சேருங்க. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் அப்போ அந்த கிராமப்புற ந நிலங்களுக்கு, விவசாய நிலங்களுக்கெல்லாம் லோன் கடன்லாம் கொடுப்பாங்க. அதில் ஏகப்பட்ட முறைகேடுகள் இருக்குது. இன்னொருத்தர் பேரில் இன்னொருத்தர் லோன் எடுப்பார். அதே மாதிரி அந்த நிலங்கள் நல்லா இருக்கிற நிலங்கள் வறண்ட நிலமாக காட்டுவாங்க. இனிமேல்ட்டு அந்த மாதிரி குல்மா வேலையெல்லாம் பண்ண முடியாது. இனிமேல்ட்டு இவங்க கில்மாவாக ஒரு சிஸ்டம் கொண்டாந்துட்டாங்க. தயவுசெய்து இனிமேல்ட்டு எல்லாருக்கும் ஆப்பு தான், அதாவது சமூக விரோத சக்திகளுக்கு ஆப்பு தான். நன்றி. இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்ததுன்னா இதை வந்து எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இந்த